அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்திங்கன்னா, இன்றைக்கி நாளானது ரொம்ப ரொம்ப அற்புதமாக வந்து அமைஞ்சிருக்குது. இந்த நாளில் பணவரவுக்காக நம்ம செய்யக்கூடிய பரிகாரங்கள் அனைத்துமே வந்துட்டு நமக்கு வெற்றி மேல் வெற்றியை கொடுக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். இதுக்கு முன்னாடி ஒரு சில பரிகாரங்கள் நீங்கள் செஞ்சிருந்து உங்களுக்கு அதில் ரிசல்ட் கிடைக்கலினாலும் கூட இந்த நாளில் நீங்கள் செய்யும்போது கட்டாயம் வந்து அது உங்களுக்கு ரிசல்ட் கொடுக்கும். இன்றைக்கி என்னென்ன சிறப்புகள் இருக்குது அப்படின்னு முதல்ல தெரிஞ்சுக்கலாம். இன்றைக்கி மார்ச் மாதத்தின் இருபத்தி ஆறாம் தேதி, பங்குனி மாதத்தின் பன்னிரெண்டாம் தேதி, நிறைஞ்ச புதன்கிழமை. புதன்கிழமை அப்படிங்கிறது மகாவிஷ்ணு வழிபாட்டிற்கும் புதன் பகவான் வழிபாட்டிற்கும் விநாயகப் பெருமான் வழிபாட்டிற்கும் ஏற்ற ஒரு நாளாக கருதப்படுது. இந்த நாளில் நமக்கு நிறைய லா ஆஃப் அட்ராக்ஷனுக்கு உண்டான ஏஞ்சல் நம்பருக்கு உண்டான சேர்க்கைகள் எல்லாம் வந்து இருக்குது அப்படின்னே வந்து சொல்லலாம். குறிப்பாக பிஸ்னஸ்லாம் நல்லா போகணும், தொழில் முன்னேற்றம் ஏற்படணும் அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் இந்த நாள் ஒரு அற்புதமான நாள் அப்படின்னே சொல்லலாம். அப்படி என்ன சிறப்பு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நமக்கு மூணு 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 அப்படிங்கிற சேர்க்கை வந்து உண்டாகி இருக்குது. இந்த மூணுங்கிற எண் குரு பகவானுக்கு உரியது. இந்த சேர்க்கை இன்னைக்கு எப்படி வந்திருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு வந்து துவாதசி திதி. துவாதசி அப்படிங்கிறது அமாவாசை மற்றும் பௌர்ணமி முடிந்து வரக்கூடிய பன்னிரெண்டாவது திதி. அப்போ இதில் வர ஒன்றையும் ரெண்டையும் ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு மூணுங்கிற நம்பர் கிடைக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா இது பங்குனி மாதத்தின் பன்னிரெண்டாம் தேதி. இதனுடைய கூட்டுத்தொகை ஒன் ப்ளஸ் டூ அப்படின்னு ஆட் பண்ணும்போது உங்களுக்கு மூணு அப்படின்னு வந்து கிடைக்குது. அடுத்தது இது மார்ச் மாதம். மார்ச் மாதம் அப்படிங்கிறது மூன்றாவது மாதம். அப்போ இங்கே ஒரு மூணு அப்படிங்கிற நம்பர் வந்து கிடைக்குது. ஏற்கனவே இது மூணு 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 சேர்க்கை இருக்குது. இந்த நாளில் மூணு மணி முப்பத்தி மூன்று நிமிடங்களுக்குள்ள ஒரு குறிப்பிட்ட வார்த்தையை மட்டும் நீங்கள் வந்து மூன்று முறை சொல்லுங்கள் அல்லது முப்பத்தி மூன்று முறை சொல்லுங்கன்னு சொல்லி மதியம் பன்னிரெண்டு மணிக்கு ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேங்க. இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்கன்னா அது பாருங்கள். மேக்சிமம் அந்த டைமுக்குள்ளே அந்த வார்த்தையை வந்துட்டு நீங்கள் மூணு முறையாவது சொல்கிறது சிறப்பு. ஒருவேளை சூழ்நிலை காரணமாக அந்த நேரத்தை நீங்கள் தவற விட்டுட்டீங்க அப்படிங்கும்போது இன்று இரவு பன்னிரெண்டு மணிக்குள்ளே கூட நீங்கள் வந்துட்டு சொல்லலாம். ஏன்னா இந்த சேர்க்கை வந்து நைட் வரைக்குமே நமக்கு இருக்குது. அடுத்ததாக இன்றைக்கி நமக்கு ஒன் டூ ஒன் டூ அப்படிங்கிற சேர்க்கையும் இருக்குது. அதாவது பன்னெண்டு பன்னெண்டு அப்படிங்கிற சேர்க்கை இருக்குது. முன்பே சொன்ன மாதிரி துவாதசி திதிங்கிறது பன்னிரெண்டாவது திதி. இன்றைக்கி பங்குனி மாதத்தின் பன்னிரெண்டாம் தேதி. இந்த சிறப்பும் வந்து நமக்கு அமைஞ்சிருக்குது. இத்தனை சிறப்பும் சேர்ந்துருக்கிறதுனால தான் இந்த நாளில் வந்துட்டு அஞ்சு அஞ்சு வெந்தயத்தை கையில் வச்சுட்டு ஒரு குறிப்பிட்ட வார்த்தையை அஞ்சு முறை மட்டும் சொல்ல சொல்லி நேற்று ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். அதை நீங்கள் சொல்வதன் மூலமாக நீங்கள் எதிர்பாராத வகையிலிருந்தெல்லாம் உங்களுக்கு வந்து பணம் வரும் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தேன். இன்னைக்கு காலையில் பார்த்தீங்கன்னா ஜனவசியம் பணவசியம், அதாவது எங்கே போனாலும் நீங்கள் சொல்கிறது தான் எல்லாரும் ஃபைனல் டிசிஷனாக எடுத்துக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் பணம் வந்து அதிகமாக பெருகுவதற்கும் அற்புதமாக ஒரே ஒரு வெற்றிலையும் மூணு ஏலக்காயும் வச்சு ஒரு பரிகாரம் வந்து சொல்லியிருந்தேன். அந்த பரிகாரத்தை இந்த நாள்னு மட்டும் இல்லை, நீங்கள் அடுத்த வாரம் புதன்கிழமை கூட செய்யும் போதும் அற்புதமான பலன் கிடைக்கும். இருந்தாலும் இன்றைக்கி வந்து நிறைய சிறப்பான சேர்க்கை இருக்கிறதுனால முடிஞ்ச அளவுக்கு இன்றைக்கே செய்யறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். இது வரைக்கும் அந்த வீடியோக்கள் எல்லாம் பார்க்காம இருந்தீங்க அப்படிங்கும்போது இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்க்கை நான் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். சரி, இப்போ இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இது எதற்கானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு நிறைய பணம் வந்து சேர்வதற்கும் பண வரவில் இருக்கக்கூடிய தடைகள் வந்து நீங்குவதற்கும், யாராவது நம்ம கிட்ட பணத்தை ஏமாற்றிருந்தாங்க அப்படிங்கும்போது அந்த பணம் திரும்ப கிடைப்பதற்குமான ஒரு அற்புதமான பரிகாரம் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த பரிகாரத்தை யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பணத்தேவை இருக்கிற ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். இல்லைன்னா ஒரு வீட்டில் கணவரும் சம்பாதிக்கிறாரு, பசங்களும் சம்பாதிக்கிறாங்க, மனைவியும் சம்பாதிக்கிறாங்க அப்படிங்கும்போது உங்கள் வீட்டில் இருக்கிற மூணு பேர்த்துக்கும் சேர்ந்து நீங்களே வந்துட்டு இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். அந்த மாதிரியும் வந்துட்டு நீங்கள் பண்ணலாம். இதுக்கு ஏதாவது ரூல்ஸ் இருக்கான்னு கேட்டிங்கன்னா எந்த ஒரு ரூல்ஸுமே கிடையாது. பெண்கள் இதை பீரியட்ஸ் டைம்லையும் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னாலுமே தாராளமாக செய்யலாம். சரி, இதை எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று இரவு வரக்கூடிய புதன் ஹோரை எட்டு டு ஒன்பது மணிக்கு வரும். அந்த டைமில் மேக்ஸிமம் நீங்கள் செய்யறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். அற்புதமான பலன் வந்து கிடைக்கும். ஒருவேளை அந்த நேரத்தை நீங்கள் தவற விட்டுட்டீங்க அப்படிங்கும்போது இரவு தூங்குறதுக்குள்ளே எத்தனை மணிக்கு தூங்குனீங்கனாலும் சரி, பத்து மணி பதினோரு மணின்னு எத்தனை மணிக்கு தூங்குனீங்கனாலும் சரி, அதுக்குள்ளே வந்துட்டு இதை நீங்கள் செஞ்சுருங்க. சரி, இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன அப்படின்னு வந்து பார்த்தலாம். சின்னதாக ஒரு மண் அகல் வந்து எடுத்துக்கோங்க. காலியான மண் அகல் வந்து எடுத்துக்கோங்க. அடுத்ததாக நமக்கு தேவைப்படுறது அப்படின்னு பார்த்திங்கன்னா, ஓரளவுக்கு டேமேஜ் கம்மியாக இருக்கிற மாதிரி ஒரு பிரியாணி இலை வந்து எடுத்துக்கோங்க. இந்த பிரியாணி இலைக்கு நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை நடத்தி கொடுக்கக்கூடிய சக்தி வந்து உண்டு. நல்ல நிலையில் இருக்கக்கூடிய பிரியாணி இலையை எடுத்துக்கிறதுக்கே முயற்சி பண்ணுங்கள். அந்த புள்ளிகள் எல்லாம் இல்லாமல் முனையெல்லாம் உடையாமல் அந்த மாதிரி இருக்கிறதையே எடுத்துக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். இப்போல்லாம் அந்த மாதிரி கிடைக்க மாட்டேங்குது, நாங்கள் வாங்குற ஒரு பத்து ரூபாய்க்கு வாங்கினோம்னா இல்லை நாலஞ்சு கூட நல்லதாக இருக்க மாட்டேங்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா கம்மியான டேமேஜ் இருக்கிற மாதிரி ஒன்றே ஒன்று நீங்கள் எடுத்துக்கோங்க. அடுத்து நமக்கு தேவைப்படுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ப்ளூ கலர் லிங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கரே போதுமானதாக இருக்கும். அடுத்து மூணே மூணு கிராம்பு வந்து தேவைப்படுது. இந்த மூணு கிராம்பும் பார்த்திங்கன்னா நமக்கு அபரிமிதமான பணவரவை வந்து ஏற்படுத்தி தரும். பண வரவில் இருக்கக்கூடிய திருஷ்டிகள் தடைகள் எல்லாத்தையுமே நீக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். மூணுங்கிற எண்ணிக்கை பார்த்திங்கன்னா இன்றைக்கி குருவுக்குரிய எண் வரதுனாலையும் எடுத்துக்கிறோம். சாதாரணமாகவும் இந்த பரிகாரத்துக்கு மூணுங்கிறது தான் பெஸ்ட்டாக இருக்கும். அதனால் மொட்டுக்களோடு இருக்கிற மாதிரி, அதாவது மேலே வந்து அந்த மொட்டு இருக்கும் பாருங்கள், அதோடு இருக்கிற மாதிரி மூணு முழு கிராமாக நீங்கள் எடுத்துக்கோங்க. ஒரு சிறு துண்டு கட்டி கற்பூரம் வந்து எடுத்துக்கோங்க. இல்லைன்னா ஒரு மூணோ நாலோ கற்பூரம் வந்து எடுத்துக்கோங்க. இப்போ நான் சொன்ன இந்த பொருட்கள் எல்லாம் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வீட்டில் ஹாலில் வந்து உட்காந்துக்கோங்க.
வடக்கு பக்கம் அல்லது கிழக்கு பக்கம் பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க. முதல்ல பிரியாணி இலையில் இப்போ உங்களுக்கு ஏதாவது பண தேவை இருக்குது, எனக்கு ஒரு ரெண்டு நாளைக்குள்ளார இவ்வளோ பணம் வேணும், மூணு நாளைக்குள்ளார இவ்வளோ பணம் வேணும் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அந்த பணம் வந்து நீங்கள் கிடச்சிட்ட மாதிரி வந்து ஒரு வாக்கியம் எழுதுங்க. ஒரு உதாரணத்துக்கு சொல்லணுன்னா இப்போ உங்களுக்கு மூணு நாளைக்குள்ளார ஒரு மூணு லட்சம் பணம் வந்து கிடச்சா நல்லாயிருக்கும்னு நினச்சிங்கன்னா மூன்று லட்சம் பணம் கிடைத்து விட்டது, அஞ்சு லட்சம் பணம் கிடைத்து விட்டது, பத்து லட்சம் பணம் கிடைத்து விட்டது, இந்த மாதிரி கிடச்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி அந்த பிரியாணி இலையில வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. அடுத்து உங்கள் முன்னாடி அந்த மண்ணகல் வந்து வச்சுக்கோங்க. இதில் வந்துட்டு அந்த கற்பூரத்தை வந்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்போ அந்த கிராம்பு இருக்குது பாருங்கள், அந்த கிராம்பை வந்து அந்த கற்பூரத்தை மேலே வைங்க. வச்சுட்டு வீட்டில் நெய் இருந்துச்சு அப்படின்னா அந்த பசு நெய் வந்து ஒரு மூணு ட்ராப்பாவது அந்த கிராம்பு மேலே படுற மாதிரி வந்துட்டு நீங்கள் விடுங்க. இது ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல். ஒருவேளை வீடியோ பார்க்கும் சமயத்தில் நெய் இல்லைன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிடுங்க. இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க மறக்காமல் வந்துட்டு நெய் வந்து விடுங்க. அடுத்தது இப்போ இந்த கற்பூரத்தை வந்து நீங்கள் ஏற்றி வச்சுடுங்க. இப்போ இந்த கற்பூரம் பார்த்திங்கன்னா எரிய ஆரம்பிக்கும். இது எரிய எரிய இது கூட சேர்ந்து அந்த கிராம்பும் வந்து எரிய ஆரம்பிக்கும். இந்த கிராம்பு இந்த நெய் எல்லாமே சேர்ந்து ஒரு நறுமணம் வரும் பாருங்கள், அது வந்து அப்படியே தெய்வீகமாக வந்து இருக்கும். நல்லா வந்துட்டு இதை நீங்கள் சுவாசம் பண்ணலாம். அடுத்தது உங்கள் வீட்டில் சம்பாதிக்கிறவங்க யாராக இருந்தாலும் சரி, அவங்கள எல்லாத்தையும் எல்லாத்தையுமே அவங்க பிடிச்சிருக்குன்னு சொன்னாங்கன்னா இங்கே கூட்டிகிட்டு வந்து உட்கார வச்சுருங்க. அதாவது இந்த அகல் விளக்கு எரியுது இல்லையா, அதுக்கு பக்கத்தில் வந்துட்டு நீங்கள் அமர வைக்கிறது அப்படிங்கிறது நல்லது. அடுத்தது இந்த பிரியாணி இலையில் நம்ம எழுதி வச்சோம் பாருங்க, அதை ஒரு நிமிஷம் உங்களுடைய ரெண்டு உள்ளங்கைக்கு நடுவுலையும் வச்சுட்டு அந்த மூணு லட்சம் பணம் உங்கள் கையில் கிடச்சிட்ட மாதிரியும் அதை வச்சு உங்களுடைய தேவைகளெல்லாம் பூர்த்தி செஞ்சிட்ட மாதிரியும் நீங்கள் கற்பனை பண்ணுங்கள். அதன் பிறகு இந்த பிரியாணி இலையை அப்படியே அந்த எரிஞ்சிட்டு இருக்குது பாருங்கள், அதுலேயே வந்துட்டு காட்டி இதையும் வந்துட்டு நீங்கள் சாம்பலாக்கிடுங்க. இப்போ உங்கள் வீட்டில் கணவருக்கும் வந்து பணம் வேணும், அவருக்கு ஒரு அஞ்சு லட்சம் வேணும், உங்களுக்கு ஒரு மூணு லட்சம் வேணும், உங்கள் பசங்களுக்கு வந்து ஒரு ஒரு லட்சம் இருந்தால் நல்லாயிருக்கும்னு நினச்சாங்கன்னா ஒவ்வொருத்தங்கக்கிட்டையும் தனித்தனியாக ஒரு பிரியாணி இலையில் இதை எழுதி கொடுத்து அவங்கவுங்க கையில் வச்சுட்டு பணம் கிடச்சிட்ட மாதிரி கற்பனை பண்ண சொல்லுங்கள். அதன் பிறகு இந்த நெருப்புலேயே காட்டி அதையும் வந்துட்டு எரிச்சிருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இது எல்லாமே எரிஞ்சு சாம்பலாக இருக்கும். அதாவது இந்த கிராம்பு இது கூட இந்த பிரியாணி இலை எல்லாமே. இப்போ இதை நீங்கள் அள்ளிட்டு போயிட்டு வாஷ் பேசன்லேயோ சிங்க்லேயோ தண்ணீர் வந்து திருவி விட்டு அதே ஃப்ளோலேயோ வந்துட்டு நீங்கள் கொட்டி விட்டுடலாம். இல்லைன்னா எங்கேயாவது கால்படாத இடத்துல மரம் செடி கொடிக்கு அடியிலையும் வந்துட்டு போட்டுடலாம். ஏற்கனவே நம்மளுடைய சேனலில் ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடியோ மூணு மாதத்துக்கு முன்னாடியோ நான் செஞ்சு காட்டி இதே வீடியோ வந்து போட்டிருந்தேன். இன்றைக்கி நீங்கள் செய்யும்போது இன்னும் அதிகப்படியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறதுனால தான் திரும்ப ஒரு முறை வந்து உங்களுக்கு நான் இதே வந்து சொல்லியிருக்கேன். ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.